வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. மீண்டும் சர்ச்சையில் பொன்முடி, பெண்களிடம் அவர் பேசியது என்ன? தொடர்ந்து பொன்முடி அவர்களை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. மீண்டும் பொன்முடி அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியை வந்து ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்காரு. இது எதற்காக? துணை பொதுச் செயலாளர் பதவி அவருக்கு கொடுக்கலாமா? பொன்முடி அவர்களுடைய தொடர்ந்து பேச்சு, ஏற்கனவே அவர் பேசிய பேச்செல்லாம் பார்த்தோம்னா தெரியும் எப்படிப்பட்ட பேச்சு அவர் பேசியிருக்காருன்னு. அப்படிப்பட்டவருக்கு இப்போ உடையார் சமூக வாக்குகள் வேணுங்கிறதுக்காக ஸ்டாலின் அவர்கள் அந்த பொறுப்பை கொடுத்திருக்காரு. இதனால் உடையார் சமூக வாக்குகள் விழுந்து விடும் அதிமுகவுக்கு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எந்த சமூக மக்களும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பொன்முடியுடைய இப்போதைய பேச்சு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த 1000 ரூபா கொடுக்கறத பற்றியும் ஓசி பஸ்ஸு இப்படி வந்து திமுக அமைச்சர்கள் பல விஷயங்களில் வந்து கொஞ்சம் எல்லை மீறி பேசுவதால், கொஞ்சம் இல்லை நிறைய எல்லை மீறி பேசுவதால் திமுகவுக்கு தர்ம சங்கடம். காலையில் எந்திரிச்சோன்னா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணி தொலைச்சிருக்காங்களோ அப்படின்னு தெரிய பயந்துக்கிட்டே எந்திரிக்கிறேன்னு ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டார். அதை தொடர்ந்து மெய்ப்பிப்பது போல இன்னைக்கு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பொன்முடியுடைய பேச்சு, தக்காளி விலை எல்லா விலையும் ஏறிடுச்சேன்னு கேட்டதுக்கு என்ன சொல்லணும்? இல்லைங்க விலையை குறைக்க நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னா சொல்லணும். அதை விட்டுட்டு 1000 ரூபா தான் நாங்கள் கொடுக்குறோம்ல அப்படின்னா அது வந்து எப்படின்னா ஏதோ வந்து இவங்க பிச்சை போடுற மாதிரி. அதுதான் மக்கள் அப்படி தான் நினைப்பாங்க. நாங்கள் 1000 ரூபா கொடுக்குறோம்னா யார் கொடுக்குறா? 1000 ரூபா கொடுக்கறதுங்கிறது மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து கொடுங்க. உங்கள் வீட்டில் இருந்தால் கொடுக்குறீங்க? நல்லா யோசனை பாருங்க. இப்போ அருண்ராஜ் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி கேட்டார், இப்போ நீங்கள் வந்து இந்த பணத்தெல்லாம் யார் யார் வீட்டில் இருந்து கொடுக்குறீங்க? நல்லா யோசனை பாருங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் இப்போ கரூர் சம்பவத்துக்கு போய் வழக்கு போடும்போது கூட எங்கள் வரி பணத்திலேருந்து 2 பெரிய வழக்கறிஞர்களை நியமித்து வாதாடுறீங்க. நீங்கள் வந்து கரூர் வழக்கில் சிபிஐக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக எங்கள் வரி பணத்தை எடுத்து எப்படி நீங்கள் ஆஜராவீங்க? நல்லா யோசனை பாருங்க. அப்போ இதெல்லாமே இந்த திமுகவுடைய இதுக்கு நிறைய பேர் முட்டு கொடுக்குறாங்கல்ல, அவங்கள பற்றி நம்ம என்ன நினைக்கிறது? தமிழ்நாடு ஒரு பக்கம் நிதி நிலையில தள்ளாடுதுன்னு சொல்லும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தா, இப்போ பொன்முடி விஷயத்துக்கு வருவோம். பொன்முடி அவர்கள் தொடர்ச்சியாக பேச்சு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் ஒரு பேசிய பேச்சு ரொம்ப மோசமாக தரம் கெட்ட முறையில் இருந்ததுங்கிறதுக்காக தான் உயர்நீதிமன்றம் ஒரு உள்ள தலையிட்டு இவர் அமைச்சர் பதவி வந்து எடுக்கிறாங்க. அதுவும் இது நடந்துட்டு இருக்கும்போது, இது நம்ம சட்டப்பேரவை நடந்துட்டு இருக்கும்போது 2 அமைச்சரை வந்து சிஎம் தூக்க வேண்டிய நிர்பந்தம் நீதிமன்றம் சொன்னதுனால. இது வரலாறுல எங்கேயுமே நடக்காது. ஒன்று வந்து செந்தில் பாலாஜி, இன்னொன்று வந்து பொன்முடி. இதுவே மிகப்பெரிய ஒரு அவமானம். அதையும் தாண்டி அவர் பேசிய வார்த்தைகள் அப்படிங்கிறது நல்லா யோசனை பாருங்க, அதை எப்படி நியாயப்படுத்துறாங்க இந்த மாதிரி. அதாவது என்னன்னா ஒரு விஷயம் இது இந்த மாதிரி பேசுறவங்களுடைய மனநிலையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்படி பேசக்கூடிய ஒருவருக்கு மீண்டும் நீங்க பதவி கொடுக்குறீங்கன்னா அப்ப என்னன்னா பல விஷயங்கள்ல மக்கள் கவன சிதறல இருக்காங்க. 41 பேர் உயிரிழப்பாகட்டும், இந்த எஸ்ஐஆர் கேசிஆர் அப்படி நிறைய மக்கள் வேற டைவர்ட்ல இருக்காங்க. அப்ப இந்த நேரத்துல பொன்முடிக்கு பதவி கொடுத்தா யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க பொன்முடிக்கு பதவி கொடுக்குறீங்க. என்ன ஒண்ணு, நீ வெகுஜன ஊடகங்கள் இதை பெருசாகலை, என்ன ஆக்கணும்? என்னங்க இது? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்துட்டு இருக்குது, பெண்களை பற்றி ரொம்ப கேவலமா ஒருத்தர் பேசுறாரு, சமயத்தையும் இழுத்து வச்சு பேசுறாரு. அவருக்கு வந்து நீங்க வந்து மறுபடியும் பதவி கொடுத்துருக்கீங்கன்னா அப்ப எவ்வளவு மோசமான வார்த்தைகள் பேசினா கூட, ஏன்னா சில விஷயங்களை வந்து நம்ம மன்னிப்போம் மறப்போம் ஏற்றுக்கலாம்.
ஆனால் சில விஷயங்களை யாராலும் மன்னிக்கவே முடியாது. ஏன்னா சில வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அது தேர்தலுக்கு 6 மாதம் வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் பொன்முடி அவர்களுக்கு பதவியை கொடுக்குறீங்களே, இப்போ எதிர்கட்சிகள் வந்து இதை பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னங்க இவ்வளோ கேவலமாக பேசியிருக்காரு அப்படின்னு அந்த வீடியோ வைரல் ஆகும் கண்டிப்பாக. ஏன்னா எதிர்கட்சிலாம் சும்மா விடுவாங்களா? வைரல் ஆகுனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பொன்முடி தான் முக்கியம் அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இளைய தலைமுறைக்கு? அப்போ கேட்டால் வந்து திராவிட மாடல்னா மக்கள் கேட்பாங்களா இல்லையா, இதுதான் திராவிட மாடலா? நீங்கள் பேசுகிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உங்களுடைய ஒட்டுமொத்த உங்களுக்காக வாதாடக்கூடியவங்கெல்லாம் பேசுகிறதெல்லாம் பார்த்தா இப்போ நிறைய பேர் பார்த்தலாம். எடப்பாடி பழனிசாமியை பற்றி நம்ம டிஆர்பி ராஜா வந்து அந்த இது போட்டிருந்தார், தூங்குற மாதிரி ஒரு படம் போட்டிருந்தார், தெரியும் உங்களுக்கு. அந்த இதில் ஐடியில் ரொம்ப கேவலமான ஒரு ஃபோட்டோ. அதாவது ஒரு எதிர்கட்சி தலைவர், வயசானவர், அவரை போய் இந்த மாதிரி பேசுகிறீங்க. இன்னொரு பக்கம் உதயநிதி அவர்கள் வந்து சசிகலா காலில் வந்து எப்படி வந்து நம்ம எடப்பாடி தவழ்ந்து போனாருங்கிறத ரொம்ப மோசமாக சொன்னார். இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே நீங்கள் என்ன அளவுக்கு நீங்கள் இருக்கீங்கிறத வந்து வெளியில் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சார். உங்களை மறுபடியும் நம்ம சொல்கிறோம், கேட்டால் நாகரிகத்துக்கு நாங்கள் தான் சொந்தக்காரர், கீழடி பற்றி தெரியுமா, அதை பற்றி தெரியுமா, இதை பற்றி தெரியுமா, தமிழர்களை பற்றி எங்களுக்கு தெரியும், நாங்களும் தமிழர் தானே. ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் வந்து தமிழ் இனத்துக்கும் தமிழ் மொழிக்கும் நன்மை பயக்கிற மாதிரி இல்லையே. நீங்கள் யார் யாரெல்லாம் கொண்டாடுறீங்களோ அவங்களுடைய உள்ள அவங்க பேசக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தா ரொம்ப அருவருப்பாக இருக்கிறதே. அப்போ பொன்முடி அவர்களுடைய இந்த பேச்சு, இப்போ ஏற்கனவே பேச்சு ஓசு பஸ்ஸு, அதுக்கப்புறம் இப்போ 1000 ரூபா நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா தொடர்ந்து இந்த 1000 ரூபா வாங்கக்கூடியவங்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விடியல் பயணம் விடியல் பயணங்கிறீங்களே, நீங்கள் சும்மா விடியல் பயணம் கொடுக்குறீங்க? நல்லா யோசனை பாருங்கள். யார் வீட்டு காசு? உங்கள் வீட்டு காசு, பொன்முடி வீட்டு காசையோ ஸ்டாலின் வீட்டு காசையோ எடுத்தா விடியல் பயணம் கொடுக்குறீங்க. யார் வீட்டு காசுங்க அது? சொத்து வரி வந்து டபுள் பங்காக உயர்த்துனீங்க, யார் வீட்டு காசு? நாங்கள் கொடுக்குற வரி பணத்தில் நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் கொடுத்தோம் நான் கொடுத்தோம்னா நீங்கள் யார் முதல்ல கேட்பாங்களே இல்லையா? மக்கள் ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க. கஜானா காலியாக இருக்குது. இதில் வந்து கலைஞர் அவர்களுக்கு வந்து நாங்கள் வந்து நடு ரோட்டில் செலவைக்கிறோம் அப்படின்னு போனீங்க உயர் நீதிமன்றத்துக்கு. உயர் நீதிமன்றம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்றம் போறீங்க, அதுக்கு வந்து எங்களுடைய வரி பணத்தை எடுத்து வழக்கறிஞரை வாதாட வைக்கிறீங்க. உச்சநீதிமன்றம் கேட்குறாங்க, என்னங்க ஒரு மறைந்த தலைவருக்கு செலவு வைக்கிறாங்க, அதுக்காக அரசாங்க செலவில் நடு ரோட்டில் கொண்டு போய் வைப்பீங்களா, பொதுமக்கள்லாம் இடையூறு இருக்குங்க அப்படின்னு அபராதத்துடன் தள்ளுபடி பண்ணுறாங்க. ஒரு பக்கம் கலைஞர் சிலைக்காக நீங்கள் உச்சநீதிமன்றத்தை நாடுகிறீர்கள், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த செவிலியர்களுக்கு பணம் கொடுக்க முடியலன்னு நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு போறீங்க, எங்களால் பணம் கொடுக்க முடியல, அதுக்கு ஒரு பெரிய வழக்கறிஞரை வச்சு வாதாடுறீங்க. அதாவது எங்களுடைய கூட பிறந்த சகோதரிகள் நர்ஸாக இருக்காங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியல உங்களால், அதுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு எங்கள் காசை வச்சு வழக்கறிஞரை வச்சு வாதாடுறீங்க. உச்சநீதிமன்றம் கேட்குது, என்னங்க எல்லாத்துலேயும் சிறந்த தமிழ்நாடுங்கிறீங்க, செவிலியர்களுக்கு காசு கொடுக்க முடியலையா? கேட்டாங்களா இல்லையா? கேட்டால் ஒன்றிய அரசு கொடுக்கலங்கிறீங்க. ஒன்றிய அரசு கொடுத்தாதான் கொடுக்க முடியுமா? அந்த அளவுக்கு கம்மியாக கூட உங்கள்கிட்ட காசு இல்லையா? இங்கே தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து எத்தனை நாள் போராட்டம், கடலில் இறங்கி நேற்று 2 நாளைக்கு முன்னாடி கூட போராட்டம், அவங்களுக்கு எத்தனை கோடி இங்கே செலவாயிரும்? நல்லா யோசனை பாருங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எல்லா கடற்கரையும் நாங்கள் வந்து டெண்டர் விட்டுட்டோம். இந்த பக்கம் பார்த்தேன் அரசு வேலைகள் விற்பனைக்குங்கிற மாதிரி போயிட்டுருக்கு.
இதில் இந்த பஞ்சாயத்து வேறு. பொன்முடியோடைய அவருடைய பேச்சு அப்படிங்கிறது இப்போ என்ன தெரியுமா மக்கள் ஆயிட்டாங்க, அவரை பற்றி தான் தெரியுமேங்க, அப்படி ஆயிட்டாங்க மக்கள். ஏன்னா சில பேரை பற்றி நம்ம நல்லா தெரியும், இவர் இப்படி தான் பேசுவார்னு தெரியும், அவர் அப்படி தான் பேசுவார், திமுக கண்டுக்காதுங்க, இப்படி தாங்க அடவடியாக தாங்க பேசுவாங்க. அப்போ இந்த விஷயங்கள் வெகுஜன மக்களிடையே ஏற்கனவே பெண்கள் ஓட்டு விஜய்க்கு போயிட்டு இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நீங்கள் 1000 ரூபா கொடுக்குறவங்களே இப்போ வந்து திமுக வந்து எதிர்கட்சி ஆக்குவாங்கிறாங்க. அப்போ இந்த சூழ்நிலையில் மறுபடியும் பொன்முடி இப்போ பேசுகிறாருன்னா என்னன்னா, நம்ம என்ன பேசினாலும் ஒரு 2 மாதம் 3 மாதம் அமைதியாக இருக்க சொல்லணும் தலைமை, அதுக்கப்புறம் நம்மளுக்கு போஸ்டிங் கொடுத்துரும் அப்படிங்கிற தைரியம் தானே. இந்த தைரியம் எப்படி வந்தது? அப்போ ஆணவத்தில் இவர்களெல்லாம் இருக்கிறார்கள், மக்கள் வந்து இவர்களுக்கே மறுபடியும் ஓட்டு போடணும்னு நம்ம திமுக தலைமை நினைக்குது. இது எந்த விதத்தில் சரி நமக்கு ஒன்றும் புரியல. தமிழில் தமிழ் கூறும் நல்லுறவும் நீங்கள் தான் சொல்லணும். இந்த விஷயத்தை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளலாமா? பொன்முடி அவர்களுடைய பேச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திமுக அமைச்சர்களுடைய பேச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து இந்த அமைச்சர் உள்ள போறாரு, அந்த அமைச்சர் உள்ள போறாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது முதல்ல எந்த அமைச்சர் உள்ள போறாரு, அடுத்து எந்த அமைச்சர் உள்ள போறாரு? இன்னைக்கு ஆன்மீக அமைச்சரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாம் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள் கருத்துக்களை கேட்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். மறுபடியும் சொல்றோம், யாகாவாராயினும் நாகாக்க இவர்கள் வந்து நாவை அடக்காவிட்டால் இன்னைக்கு தமிழக மக்கள் இவர்களுக்கு பெரிய அளவுக்கான தண்டனையை கொடுப்பார்கள். இது சிஎம்க்கு தெரியுமோ இல்லையோ தெரியல. ஏன்னா சிஎம் நம்மளை கண்ட்ரோல் பண்ண மாட்டாருங்கிற நம்பிக்கையில பல பேர் பேசிட்டு இருக்காங்க. இங்கே சேகர் பாபு அவர்கள் நடு ரோட்டில் வந்து சிஎம் வந்து அந்த பெண்கள்லாம் நடனமாடி கை தட்டுற அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. கலைஞர் அவர்களோ ஜெயலலிதா அவர்களோ இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா? அப்போ முதல்வர் வந்து எதில் அந்த மகிழ்ச்சி அடைவாருங்கிறது நீங்கள் சேகர் பாபுக்கு தெரிஞ்சிருக்குது. சேகர் பாபு யாருக்கும் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கார். பத்திரிகையாளர்களை பார்த்து நாங்கள் எங்கே வாக்குறுதி கொடுத்தோம் தூய்மை பணியாளர்களுக்கு காட்டுங்க காட்டுங்கன்னு அவர் பேசுகிறார். அதாவது பொது வழியில் அவர் அவருடைய பாடி லாங்குவேஜ்லாம் பார்க்கும்போதே தெரியுது அவர் எப்படி பேசுகிறார். நீங்களும் பார்த்து தான் இருக்கீங்க. செந்தில் இவர் பேசுறது சரியா, சேகர் பாபு பேசுறது சரியா? நல்லா யோசனை பாருங்க. இந்த அமைச்சர்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் 2026 ஆட்சியை பிடிக்கிறேங்கிறீங்க. மக்கள் வெளுத்து விட தயாராக இருக்க எழுதி விடுங்க. 2026 திமுக ஜெயிப்பது கனவில் கூட நடக்காது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.